வணக்கம். நம்ம SJ Ragunathan குழுவின் இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஏன் முதலீட்டு சீக்கிரமா ஆரம்பிக்கணும்.
ம்.
நம்ம நிறைய பேர் இத கொஞ்சம் தள்ளி போடுறோம் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
இது பணக்காரர் ஆவது எப்படி தொடரோட 4வது பாடம், முன்கூட்டிய முதலீட்டின் பலன்கள். திரு SJ Ragunathan தடயவியல் கணக்காளர், அவரோட ஆராய்ச்சி தான் இதுக்கு அடிப்படை.
சரி.
பொதுவா நம்ம மனசுல என்ன தோணும்? சேமிப்பு முதலீடுனா ஒரு வேலை கிடைச்சி கொஞ்சம் செட்டில் ஆகி ஒரு 25-30 வயசுல ஆரம்பிக்கலாம்னு தோணும் தானே?
ஆமா, அது ரொம்ப இயல்பு.
அது வரைக்கும் லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் பொறுப்பா மாறிக்கலான்னு. ஆனா நிஜமாவே இதுதானா சரி? சீக்கிரம் ஆரம்பிக்கிறதுல அப்படி என்ன பெரிய விஷயம் இருக்கு? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல நமக்கிட்ட இருக்கிற தகவல் படி மக்கள் பொதுவா எப்ப சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க? நீங்க சொன்ன மாதிரி 20களோட இறுதியில தான்னு சொல்றாங்களே, அது உண்மையா? உங்க அனுபவத்துல எப்படி?
ஆமா, அது பரவலா பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம்தான். ஸ்கூல், காலேஜ் முடிச்சு வேலைக்கு சேர்ந்து கொஞ்சம் ஆரம்ப கட்ட செலவுகள், பொறுப்புகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு சரி இனிமே சேமிக்கலான்னு ஒரு எண்ணம் வரும்.
ஆமா.
சிலருக்கு எஜுகேஷன் லோன் இருக்கும், கல்யாண செலவு இருக்கும், இப்படி பல விஷயங்கள். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ஆங்கிலத்துல சொல்வாங்கல்ல, "An early bird catches the worm."
கேள்விப்பட்டிருக்கேன், முந்திச் செல்பவர் பலன் பெறுவார்னு.
அதேதான். நிதி விஷயங்கள்ல இதுக்கு ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. மத்ததை விட இதுக்கு ரொம்ப பொருந்தும்.
ஓகே, அந்த ஏர்லி பேர்டு சரி. ஆனா நடைமுறையில அது எவ்ளோ சீக்கிரம்? வேலை கிடைச்சிட்டு முதல் சம்பளம் வர்ற வரைக்கும் காத்திருந்தா என்ன தப்பு? நம்ம ஆராய்ச்சி என்ன சொல்லுது?
இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. முதல் சம்பளத்துக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
என்னது, நிஜமாவா?
ஆமா, அதாவது காலேஜ் படிக்கும்போது கிடைக்கிற பாக்கெட் மணி இருக்கே, அதை சேமிச்சு ஒரு சிம்பிள் பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல போட்டா கூட போதும்னு ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
பாக்கெட் மணில இருந்தா, நீங்க சொல்றது அந்த தியேட்டருக்கு போக யோசிக்கிற காசை வச்சா அதை சேமிச்சு முதலீடு செய்ய முடியுமா? அப்படி செஞ்சா என்ன பெருசா மாறிடும் தோணுமே.
கரெக்ட். இது ஒரு நியாயமான கேள்வி. இங்கதான் நம்ம முதலீடு பத்தின பழைய எண்ணங்களை கொஞ்சம் மாத்தணும். முதலீடுனா லட்சக்கணக்கில் பண்ணணும், இல்ல பெரிய சம்பளம் வாங்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம ஆதாரம் முக்கியமா சொல்றது என்னன்னா, மாசம் வெறும் 500 ரூபாய், ஆமா, 500 ரூபாய் மாதிரி சின்ன தொகையில கூட ஆரம்பிக்கலாங்கிறது தான்.
மாசம் 500 ரூபாயா? அட, இது நிறைய பேரு சொல்ற என்கிட்ட முதலீடு செய்ய பணம் இல்லைங்கிற காரணத்தையே உடைக்குதே. ஒரு வீக்கெண்ட் செலவுல ஒரு பகுதி மாதிரி இருக்கே இது.
சரியா சொன்னீங்க. அந்த 500 ரூபாய்ங்கிறது ஒரு உதாரணம் தான். முக்கியம் என்னன்னா, அந்த வயசுலயே சேமிப்பு, முதலீடுங்கிற ஒரு பழக்கத்தை, ஒரு டிசிப்ளினை ஆரம்பிக்கிறது.
ஆமா, அந்த பழக்கம்.
அதுதான் முதல் படி.
நீங்க 18 வயசுல 500 ரூபாயில ஆரம்பிக்கிற அந்த பழக்கம் ஒருவேளை 28 வயசுல 50,000 ரூபாயில ஆரம்பிக்கிறத விட லாங் ரன்ல ரொம்ப மதிப்பு வாய்ந்ததா இருக்கலாம். ஏன்னா நீங்க பணத்தை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணல.
நேரத்தையும் பழக்கத்தையும் முதலீடு பண்றோம். புரியுது.
கரெக்ட்.
சரி, இந்த பழக்கம் ஓகே. ஆனா அந்த சின்ன தொகை சின்ன வயசுல போடுறது எப்படி காலப்போக்குல செல்வத்தை உருவாக்கும்? Create wealth over period of time. அந்த 500 ரூபாய் எப்படி பெருசாகும்? அதுக்கு பின்னாடி என்ன மேஜிக் இருக்கு?
இதுக்கு பின்னாடி இருக்கிற சக்தி, மேஜிக்னு சொன்னா அது நேரம், டைம். முதலீட்டோட மிகப்பெரிய கூட்டாளி அதுதான்.
நேரம்.
ஆமா. இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட உலகின் 8வது அதிசயம்னு சொன்னதா சொல்லுவாங்க. அதுதான் கூட்டு வட்டி, பவர் ஆஃப் காம்பவுண்டிங்.
கூட்டு வட்டி. ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா? அந்த 500 ரூபாய் உதாரணத்தை வச்சே சொல்லுங்களேன்.
ஓ, தாராளமா. ரொம்ப சிம்பிள். கூட்டு வட்டினா என்னன்னா, உங்க அசல் முதலீடு, அதாவது அந்த 500 ரூபாய் ஒரு வட்டி சம்பாதிக்கும் இல்லையா? அடுத்த வருஷம் நீங்க வட்டி சம்பாதிக்கிறது ஆரம்ப 500 ரூபாய்க்கு மட்டும் இல்ல, போன வருஷம் கிடைச்ச வட்டிக்கும் சேர்த்து.
ஓ, வட்டிக்கு வட்டியா?
அதேதான். அதுக்கு அடுத்த வருஷம் அசல், முதல் வருஷ வட்டி, ரெண்டாம் வருஷ வட்டி, இது எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டி. இது ஒரு ஸ்னோபால் எஃபெக்ட் மாதிரி.
ஸ்னோபால், பனி உருண்ட மாதிரி.
ஆமா, ஒரு சின்ன பனி உருண்டைய மலையுச்சிலிருந்து உருட்டி விட்டா அது கீழே வர வர இன்னும் பனியை சேர்த்துக்கிட்டு வேகமா பெருசாகும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி தான் உங்க பணமும். நீங்க எவ்வளவு சீக்கிரம் அந்த முதலீடுங்கிற பனி உருண்டையை உருட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம், அதாவது காலம் அது பயணம் செஞ்சு அவ்வளோ பெருசா மாறும்.
வாவ், இது சூப்பரான விளக்கம். அப்போ 18 வயசுல மாசம் 500 ரூபாய் போட ஆரம்பிக்கிறவர் 28 வயசுல மாசம் 5000 ரூபாய் போட ஆரம்பிக்கிறவரை விட 50 வயசுல அதிக பணம் சேர்த்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ஆரம்ப காசு 10ல ஒரு பங்குனாலும் அந்த 10 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சது அவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குதா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. தோராயமான கணக்கு பார்த்தா கூட நிஜமான வளர்ச்சி சந்தை நிலவரத்தை பொறுத்து மாறும். அந்த 10 வருஷம் முன்னாடி ஆரம்பிக்கிறது பிற்காலத்துல கிடைக்கிற தொகையை இரட்டிப்பாக்கவோ ஏன் மும்மடங்காக்கவோ கூட வாய்ப்பு இருக்கு. இதுதான் நேரத்தோட சக்தி.
நம்பவே முடியல.
இது வெறும் கணக்கு விளையாட்டு இல்ல. சீக்கிரம் ஆரம்பிக்கிறது ஒரு நிதி பழக்கத்தை, ஒரு ஒழுக்கத்தை சின்ன வயசுலயே உருவாக்குது. இது அப்புறமா நீங்க பெரிய நிதி முடிவுகள் எடுக்கும்போது ஒரு தைரியத்தையும் தெளிவையும் கொடுக்கும்.
இத கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தான் நாங்க SJ Raghunathan YouTube சேனல்ல தொடர்ந்து பேசிட்டு வர்றோம்.
ஆமா.
இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிரயோஜனமா இருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
உங்க கேள்விகள், கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க கண்டிப்பா பாக்குறோம்.
ஆமா, உங்க கருத்துக்கள் தான் எங்களுக்கு இன்னும் இது மாதிரி விஷயங்களை பேச ஊக்கமா இருக்கும். அப்புறம் இந்த தகவல் உங்க நண்பர்களுக்கோ குடும்பத்துக்கோ பயன்படும் நினைச்சா தயங்காம இந்த லிங்கை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. குறிப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்பதான் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நிச்சயமா, அவங்களுக்கு இது ஒரு புதிய பார்வையே கொடுக்கும்.
சரி, மறுபடியும் நம்ம டாபிக் வருவோம். சீக்கிரம் ஆரம்பிக்கிறதோட நன்மைகளை பார்த்தோம். ஆனா ஏன் நிறைய பேர் அப்படி செய்யறதில்ல? நீங்களே சொன்னீங்க, 20களோட இறுதியில தான் ஆரம்பிக்கிறாங்கன்னு. அதுக்கு என்ன காரணம்? ஏதாவது சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸ் இருக்கா, இல்ல நடைமுறை சிக்கல்களா?
நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்னு வந்து நிதி அறிவு பத்தின பயம். இது ரொம்ப காம்ப்ளிகேட்டட், நமக்கு புரியாது அப்படின்னு ஒரு தயக்கம்.
ஆமா, அது இருக்கு.
எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி பண்றதுன்னு தெரியாத நிலை. ரெண்டாவது, உடனடி தேவைகள், ஆசைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது. சின்ன வயசுல இப்போ கிடைக்கிற சந்தோஷம், அனுபவங்களுக்கு செலவு பண்ணணும்னு தோணும். எதிர்கால சேமிப்பு சரி அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி போயிடும்.
ரொம்ப உண்மை.
மூணாவது, இந்த சின்ன காசுல என்ன பெருசா கிடைச்சிட போகுது அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணம். நாலாவது, முதலீடுனாலே ரிஸ்க் அதிகங்கிற பயம்.
ஆமா, ரிஸ்க்.
இந்த தடைகளை தாண்டி வர்றதுதான் முதல் ஸ்டெப்.
அந்த ரிஸ்க் பயம் பத்தி சொன்னீங்க, அது முக்கியம். ஒரு காலேஜ் பையனோ பொண்ணோ கஷ்டப்பட்டு சேமிச்ச பாக்கெட் மணிய ஒருவேளை நஷ்டமாகிட்டா என்ன பண்றதுன்னு பயப்படலாம் இல்லையா?
கரெக்ட்.
அந்த 500 ரூபாய முதலீடு செய்ய ரொம்ப சிம்பிளான பாதுகாப்பான வழின்னு ஆதாரம் எதை சொல்லுது? நீங்க பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட்னு சொன்னீங்க, அது சேஃப் தான். ஆனா அதுல வளர்ச்சி ரொம்ப கம்மியா இருக்குமே. பணவீக்கத்தை கணக்கு பண்ணா காசு தேய்மானம் அடையாதா?
நல்ல பாயிண்ட். ஆதாரம் வந்து வங்கி சேமிப்பு கணக்கை ஒரு தொடக்க புள்ளியா சொல்லுது. முக்கியமா அந்த பழக்கத்தை ஆரம்பிக்க. ஏன்னா அது ரொம்ப சுலபம், ரிஸ்க் இல்லைன்னு சொல்லிடலாம்.
சரி.
ஆனா நீங்க சொல்றதும் சரிதான். லாங் டேர்ம்ல பணவீக்கத்தை பீட் பண்ணணும்னா சேவிங்ஸ் அக்கவுண்ட் மட்டும் பத்தாது. அந்த பழக்கம் வந்துட்ட பிறகு அடுத்த கட்டமா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தா வேற சிம்பிள் வழிகளும் இருக்கு.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு பரஸ்பர நிதிகள், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க. அதுல மாசம் 500 ரூபாயில கூட முதலீடு பண்ண முடியும்.
எஸ்ஐபி, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அதுவும் இந்த 500 ருபிக்கு.
நிச்சயமா. எஸ்ஐபிங்கிறது நீங்க மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தேதியில ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலக்ட் பண்ற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்றது.
ஓ, அதுவும் ஒரு டிசிப்ளின்க்கு உதவுமா?
ஆமாம், கரெக்ட். மாசம் 100 ரூபாயில ஆரம்பிக்கிற எஸ்ஐபி கூட இருக்கு. 500 ருபீஸ்க்கும் நிறைய திட்டங்கள் இருக்கு. இதுல வந்து பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட்டை விட அதிக வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்க தொடர்ந்து முதலீடு பண்றதால மார்க்கெட் ஏத்த இறக்கத்தோட பாதிப்பு நீண்ட காலத்துல ஆவரேஜ் ஆகி ரிஸ்க்கும் ஓரளவுக்கு குறையும். அதுக்கு பேரு rupee cost averaging.
Rupee cost averaging.
ஆமா. ஆனா ஒண்ணு, எந்த முதலீடு பண்றதுக்கு முன்னாடியும் கேவைசி மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் முடிக்கணும், அந்த திட்டம் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும், முடிஞ்சா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்கலாம். முக்கியமா இதுலயும் சந்தை அபாயங்கள் இருக்குங்கிறத மறக்கக்கூடாது.
ரொம்ப முக்கியமான தகவல். அப்போ சேவிங்ஸ் அக்கவுண்ட் முதல் படி பழக்கத்துக்கு. அப்புறம் கொஞ்சம் ரிஸ்க் பரவாயில்லன்னா எஸ்ஐபி மாதிரி வழிகள்ல அதே சின்ன தொகைய லாங் டேர்ம் வளர்ச்சிக்கு முதலீடு பண்ணலாம். அப்படிதானே?
ஆமா. முக்கிய நோக்கம் என்னன்னா, பணத்தை சும்மா பேங்க்ல தூங்க வைக்காம அதை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கணும். அது சேவிங்ஸ் அக்கவுண்டா இருக்கலாம், எஸ்ஐபியா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம். ஸ்டார்ட் பண்றது தான் முக்கியம்.
ஆமா.
அந்த முதல் 500 ரூபாயை முதலீடு பண்றது உங்க நிதி சுதந்திர பயணத்தோட முதல் மைல்கல் மாதிரி.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பேசினதோட முக்கியமான சாராம்சத்தை ஒரு தடவை தொகுத்துடலாமா?
சொல்லுங்க.
முதலீட்ட ஆரம்பிக்க 20களோட கடைசி வரைக்கும் காத்திருக்காதீங்க. அது ஒரு மித், ஒரு தவறான கருத்து. காலேஜ் பாக்கெட் மணி மாதிரி ரொம்ப சின்ன தொகைய கூட, அதாவது ஆதாரம் சொல்ற மாதிரி மாசம் 500 ரூபாய கூட எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் முதலீடு பண்றது நீண்ட காலத்துல பெரிய அளவுல செல்வம் சேர்க்க ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் எளிமையான வழி.
கரெக்ட். இது வெறும் பணத்தை பெருக்கிறது மட்டும் இல்ல. சின்ன வயசுலயே ஒரு நிதி ஒழுக்கத்தை கத்துக்கிறது, நேரத்தோட சக்தியான அந்த கூட்டு வட்டியை முழுசா பயன்படுத்திக்கிறது, உங்க எதிர்கால நிதி முடிவுகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளம் போடுறத பத்தினது.
சூப்பர். சரி, இந்த ஆழமான பார்வையை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம நேயர்கள் யோசிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இறுதி எண்ணம் வச்சிருக்கீங்களா?
நிச்சயமா. இந்த பேச்சை கேட்ட பிறகு ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னிக்கே நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ரொம்ப சின்ன ரெகுலரான சேமிப்பு பழக்கம் என்னவா இருக்கும்? அது ஒரு நாளைக்கு 10 ரூபாயா இருக்கலாம், வாரத்துக்கு 100 ரூபாயா இருக்கலாம், இல்ல மாசம் அந்த 500 ரூபாயா இருக்கலாம். அதை எப்படி ரொம்ப சுலபமா முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம்? ஒருவேளை உங்க போன்ல இருக்கிற பேங்கிங் ஆப் மூலமாவே ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டோ இல்ல சின்ன எஸ்ஐபியோ ஆரம்பிக்க முடியுமா? நிஜமா யோசிங்க. இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்கிற உண்மையான தடை எது? நேரம் இல்லையா? பணம் இல்லையா? இல்ல தகவல் பத்தலையா? இல்ல சும்மா ஒரு தயக்கமா?
நல்ல கேள்வி.
அந்த தடையை கண்டுபிடிச்சு அதை உடைச்சு அந்த முதல் ரொம்ப சின்ன அடியை இன்னிக்கே எடுத்து வைக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் உண்மையான வெற்றிக்கு முதல் படி.